பிராண்டி செய்திகள். ஒற்றுமைதான் முக்கியம். சீட் மேட்டர்ல கமல் கொடுத்த மர்ம ரிப்ளை. திமுகவிடம் மண்டியிடும் கூட்டணி கட்சிகளா? பாஸ், முதல்ல ஒரு விஷயத்த ஓப்பனா பேசிடுவோம். திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு கூட்டணி கட்சிகளை ஒரு இன்ச்சு கூட மூச்சு விட விடாம நசுக்கிறதுல திமுகவை அடிச்சுக்க முடியாது. நாங்க தான் பெரிய அண்ணங்கிற அந்த திமிரான போக்கால இப்போ கமல் மாதிரியான தலைவர்கள் கூட சீட் எவ்வளோன்னு வெளிப்படையா சொல்ல முடியாம கொள்கை பற்றி பேசி சமாளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தன்மானத்தை பேசினவங்க எல்லாம் இப்போ அறிவாலயத்துல சீட் பிச்சைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சோகமான காமெடி. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அமைத்துள்ள தொகுதி பங்கீட்டு குழுவுடன் பேச்சுவார்த்தை நடத்த மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் தயாராடி வருகின்றன. இரண்டு, மதுரையில் இன்று நடந்த காந்தியை மறவோம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற கமல்ஹாசனிடம் திமுக கூட்டணியில் மணிமிகாவுக்கு எத்தனை சீட் என பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர். மூன்று, அதற்கு பதிலளித்த கமல், கூட்டணியில் ஒற்றுமையும் நோக்கமும் தான் முக்கியம், அவை எங்களுக்குள் தெளிவாகவே உள்ளது என மழுப்பலாக பதிலளித்தார். நான்கு, தான் நேரடியாக தொகுதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை என்றும் தனது கட்சி நிர்வாகிகள் என் சார்பாக பேசுவார்கள் என்றும் கமல் தெளிவுபடுத்தியுள்ளார். ஐந்து, மணிமீகா தரப்பில் பதினைந்து இடங்கள் வரை எதிர்பார்க்கப்பட்டாலும் திமுக வெறும் மூன்று முதல் ஐந்து இடங்களை மட்டுமே ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆறு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ராஜ்யசபா சீட் கொடுத்ததை சுட்டிக்காட்டி சட்டமன்ற தேர்தலில் மணிமீகாவுக்கு குறைந்த இடங்களையே திமுக அழுத்தம் கொடுத்து வருகிறது. ஏழு, டி ஆர் பாலு தலைமையிலான திமுக குழு வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் ஒவ்வொரு கூட்டணி கட்சியுடனும் தனித்தனியாக பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளது. பாஸ், கமல் சார் இப்போ ஒரு ராஜ்யசபா எம்பி, அதனால அவரால ரொம்ப வேகமா சீட் மேட்டர்ல சண்டை போட முடியல. ஆனா Vijay தலைவர் ஒரு பக்கம் ஆட்சியில் பங்குன்னு பேசிட்டு இருக்கிறப்போ கமல் மட்டும் வெறும் நோக்கம் பத்தி பேசுறது அவரோட தொண்டர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தான் கொடுத்திருக்கு. சீட் கம்மியானா டார்ச் லைட் வெளிச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மங்கிடுமோன்னு ஒரு பயம் இருக்கதான் செய்யுது. கண்ணா, அரசியல்ல சீட் கம்மியானா அது கொள்கை விளக்கம், சீட் அதிகமானா அது வெற்றி இலக்கணம். டி ஆர் பாலு குழு ஆண்டவருக்கு எவ்ளோ சீட் ஒதுக்கி ஹாப்பி பண்ண போறாங்கன்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. While Kamal talks about unity and purpose, the real drama will unfold behind the closed doors of Anna Arivalayam when the actual numbers are thrown on the table, boss. கமல்ஹாசனுக்கு திமுக பத்து சீட் கொடுக்குமா இல்ல மூணுலயே முடிச்சிடுவாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் குறித்த அனல் பறக்கும் அப்டேட்ஸ்க்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மைய லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Local Rekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.